ஏலே இந்தாங்கடா, இந்தாங்க, கடலை உருண்டை வாங்கி சாப்பிடுங்க. காஜாபடி வாங்கி குடிச்சிட்டு இருமாதீங்க. ஏலே உன் புத்தி போ. ஏண்டி என் பேரனுங்க காலங்காத்தால வேலைக்கு போகும்போது பப்பரப்பான்னு வந்து நிக்கிறீங்களே, என்னடி விஷயம்? ஏ தடிச்சி, ஏய் ஏ தடிச்சி, ஒன்ன தாண்டி காலம்பரம் அவனுங்க வேலைக்கு போகும்போது துவைக்கிற, திரும்பி வரும்போதும் துவைக்கிற, என்னடி என்ன விஷயம்? மூஞ்சி முகரக்கட்டை பாரு.
டேய் பெரிய தம்பி, எனக்கு பசிக்குதுடா.
ஏய், காலையில தானே 10 இட்லி விட்டு அடுக்கு அடுக்குன்னு அடுக்குனேன், அதுக்குள்ள பசியா?
அது இருக்கட்டும்டா, இது கோழி பசிடா. ராத்திரி என் கனவுல ஒரு கோழி வந்துச்சு. நெசமாதான்டா. வந்து இப்பெல்லாம் என்ன நீ மறந்துட்ட, புல்லு கீரைன்னு இறங்கிட்ட, என்னையும் சாப்பிடுன்னு ஓன்னு அழுதுச்சு. அதனாலதான் கோழி பசி
என் கனவுல ஒரு ஆடு வந்துச்சே.
வந்துச்சா?
வந்து பேசவே இல்ல, ஒரே அழுகாச்சு. குடும்பத்தை எல்லாம் கெட்ட வார்த்தையில் திட்டுது. பேசாம போய் சாப்பிட்டுருவோம்.
பணம்
பணமெல்லாம் மனுஷனுக்கு தாண்டா, தேவர்களுக்கு எதுக்கு?
எசிக்கு ஒரு நிர்வாண டீ கொண்டாடா.
என்னங்க நிர்வாண டீயா?
அதாண்டா ஆடை இல்லாத டீ. எனக்கு தான் ஆடையே பிடிக்கிறது இல்லையே.
குடிச்சிட்டாலும்
போடா, சாப்பிடுங்க. இல்லை இசைக்கு ஹை கிளாஸ் பார்ட்டி வந்து கவனிங்கடா.
என்ன சாப்பிடுறீங்க?
என்ன இருக்கு
உங்களுக்கு என்ன வேணுங்க? ஓஹோ, கோழி பிரியாணிங்களா? இருக்குங்க. உங்களுக்கு ஆம்பளை கோழி பிரியாணி வேணுமா இல்ல பொம்பளை கோழி பிரியாணி வேணுமா?
அது என்னங்க பொம்பளை கோழி?
கோழியும் சேவலையும் நாங்க தனித்தனியா வறுத்து வச்சிருக்கோங்க.
சாப்பிடுறதுன்னு வந்துட்டோம், பொம்பளை கோழியே சாப்பிடுறோம். 2 பிளேட் ஆம்லெட், 2 பிளேட் சிக்கன், 2 பிளேட் கருவாடு,
2 பிளேட் கொத்துக்கறி, 2 பிளேட் மீன், 2 பிளேட் தயிர் சட்னி.
தயிர் சட்னி நாங்க சும்மாவே தருவோங்க.
2 பிளேட் மூளை.
மூளை நாங்க வறுக்கிறது இல்லைங்க.
ஏன்?
எங்க முதலாளிக்கு அது இல்ல, அதனால நாங்க வறுக்கிறது இல்ல.
நிஜமான விசுவாசம்.
எல்லாம் சின்னதா இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஏய் தண்ணி கொண்டாடா.
இலையை கழுவி வை.
வயிறார சாப்பிடுங்க, அப்பதான் எங்க முதலாளி பிடிக்கும்.
சபா நல்லா தின்னுறானுங்க. இதுதான் எனக்கு பிடிக்கும்.
வறுத்ததுங்க.
இது கடைசியா சாப்பிட்டானோ?
ஆமா.
இல்லை இசைக்கு இஞ்சி தொகையில போடுறா, நல்ல செரிக்கட்டும். மாமியார் கோலா உருண்டைய போடுறா, திங்கட்டும். போகும்போது 2 மிளகாயை சுத்தி போடுறா, திருஷ்டி போட்டுற போகுது. 300-400 ரூபாய்க்கு தின்னு இருப்பானுங்க போலுக்கு. நல்ல வேட்டை.
சாப்பிடும் போது பேசாதையா, கபத தசை பீச்சு.
வயிறு நிறைய சாப்பிட்டோம். அடுத்தது என்ன செய்யறது?
கை கழுவ வேண்டியதுதான்.
கை கழுவுறது இருக்கட்டும், காசு
சாப்பிடும் போதே யோசிக்கிற, கை கழுவும் போது ஏன் யோசிக்கணும்?
தம்பிகளா, என்ன யோசிக்கிறீங்க?
ஐயா
அது அங்க இருக்குது. பில்ல இங்க கொண்டு வந்து கொடுங்க. நல்ல பசங்க, நல்ல தின்னுறானுங்க.
வாந்தி வர மாதிரி இருக்குல்ல.
என்னடா
301 ரூபா பில் ஆச்சுங்க.
பில் என்ன?
இல்லைன்னா நீங்க சாப்பிட்டதுக்கு தாங்க.
இருங்க, நான் கொடுக்குறேன்.
சார், நான் கொடுக்குறேன் சார்.
இல்ல சார், நான் கொடுக்குறேன்.
இல்ல சார், நான் கொடுக்குறேன் சார்.
இல்ல சொல்றது விளையாடுறீங்க, நான் கொடுக்குறேன்.
இல்ல சார், நான் கொடுக்குறேன்.
ஐயோ,
யாராவது ஒருத்தர் கொடுங்க
நான் கொடுக்குறேன் ஐயா.
நான் கொடுக்குறேங்கிற. அப்புறம் ஆச்சுக்கணியா? ஆச்சுக்கணியா?
சார். யாராவது ஒருத்தர் பில்லுக்கு பணம் கொடுங்க சார்.
அவங்ககிட்டயே வாங்க,
அவங்கிட்டே வாங்கு.
அவங்ககிட்டயே வாங்க சார்.
அடி வாங்கினால அவங்கிட்ட வாங்கு.
குடுறா.
ஏய், என்னடா நீ கூட
நீ தானே அடிச்சு குடுறா. நீ குடுறாங்க.
கொடுங்க சார்.
தம்பி தம்பி தம்பி, முருகையா, உணர்ச்சி வசப்படாதீங்க, ரொம்ப ஓவர் ஆயிட்டீங்க தம்பி.
என்ன தைரியம் இருந்தா இவன் பில்லு கொடுப்பாங்கறா.
என்ன தைரியம் இருந்தா இவன் பில்லு கொடுப்பேன் சார்.
ஐயா, நீங்க ரெண்டு பேருமே பில்லு கொடுக்க வேண்டாம், நான் கொடுக்கிறேன் உங்களுக்கு பில்லு. இந்தாங்க, ஆளுக்கு 50 ரூபா. ஐயா, தயவு செய்து நீங்க இந்த பக்கமே வந்துடாதீங்க, உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டுயா.
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நாங்க சண்டையே.
நன்னா இருப்பீங்க.
என்னய்யா வாரம் பூரா வேலை செஞ்ச 30 ரூபாய் தான் கொடுக்குற?
வைக்கிங் பனியன் கம்பெனில வேலை செய்யறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். கையெழுத்த போடு.
ஏங்கண்ணு தாவினி 2x2 வாக்கு பொள்ளாச்சி சந்தையில் எடுத்தியா?
ஆமா. யோ போயா.
சார், ஏன் சார் உங்களை திட்டுறா?
தெரியல, கையெழுத்து போடு.
இந்தாப்பா பணம்.
சார், தொழிலுக்கு புதுசா? பண பிரச்சனை எல்லாம் நமக்கு எப்பவுமே வேண்டாம் சார். கிவ் சின்ன தம்பி.
Morning sir.
திருப்பூர்ல இருந்து மெட்ராஸ் வரைக்கும் 300 கல்லு மூட்டையோட மூட்டையா தூக்கி போட்டு கழுண்டு போச்சுப்பா.
ஆமா, உங்களை எல்லாம் ஏரோப்ளேன்லயாடா கூட்டிட்டு வருவாங்க. மூடிட்டு இறங்கடா டே.
இதான் கல்யாண மண்டபமாக்கு.
அட விவரம் கட்டவனே, இது பொண்ணு வீடு.
ஏண்டா இத்தா பெரிய வீட்டுல இருக்கிறவ கவிதா, அவளை போய் நம்ம கட்டி வைப்பாங்களாடா?
நம்ம கிழவி ஒரு கூறு கெட்ட கிழவி.
டேய், உள்ள போய் கல்யாணம் பண்றதுக்கு வழி எதுன்னு கேளுங்க. சாமானத்தை எல்லாம் அறுக்கி போடணும்.
எங்கம்மா ஓடுற?
நம்ம வில்லேஜ் அங்கிள் சொல்ல வந்திருக்காங்க.
யாரு? சின்ன தம்பி பெரிய தம்பியம்மா? நீ ஏமா போற? வாட்ச்மேன், கேட்ட திறந்தவங்க ரெண்டு பேரும் உள்ள விடு. வணக்கம்ங்க. ஏன்பா விடியறதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிருவீங்களா? முடிச்சிருவாங்க. மாலை எங்க? மாலை கொண்டாப்பா.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. மல்லிப்பூ அதிகம் வைக்க கூடாது.
இது உங்க காப்பி, இதையாவது சாப்பிடுங்க.
டாடி, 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 ஐயா சுறுசுறுப்பா இறங்குங்க. பாத்தீங்களா எவ்வளவு லேட்டஸ்டான கார்லாம் நிக்குதுன்னு? நீங்களும் இருக்கீங்க மோட்டார் சுந்தரம் போல காலத்து வண்டி, இதையே கட்டிட்டாளுங்க.
அங்கிள் அங்கிள், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா வந்துட்டாங்க.
வாங்க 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 வாங்க.
வணக்கங்க வணக்கம்.
என்ன திருப்பூர்ல இருந்து கார்லயே வந்துட்டீங்க? பிளைட்ல வர வேண்டியதானே?
வாங்க.
இதுவும் பிளைட் தானுங்க, பிளைமவுத்துங்க. நம்ம கார்ல வந்தா தான் எனக்கு வந்த மாதிரி இருக்குங்க.
ஏண்டா தரக பார்த்துட்டு நிக்கிறதுக்காக உங்களை திருப்பூர்ல இருந்து அனுப்பிச்சு வச்சேன். பொட்டு படிக்கலாம் எடுத்து வைக்கணும்.
சம்பந்தி, நம்ம ஊருக்கு வந்துட்டு உங்க ஆளுங்க வேலை செஞ்சா இப்படி எங்க ஆளுங்க தான் வேலை செய்யணும். டேய், பொட்டியில எடுத்து விடா.
சம்மந்தி கஷ்டம் வேணாம் தான் ஆள் அனுப்பிச்சு வச்சிருக்கேன். பொட்டியெல்லாம் எடுத்து வைக்கணும்.
அதெல்லாம் கூடாது, நம்ம ஆளுங்க வேலை செய்யணும். டேய், எடுத்து விடா.
நம்ம ஆள் எடுத்து வைக்கணும். நீங்க சும்மா இருங்க, நான் சொல்ல கேளுங்க.
நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்றது கேளுங்க சொல்றேன்.
நீ சும்மா இருங்க.
சுமார்
அப்பா அப்பா சும்மா இருங்க, அவங்க ஆளுங்களும் எடுத்து வைக்கட்டும், நீங்க போங்க.
பாத்தீங்களா, நாங்க தானே ஜெயிச்சோம்.
இல்ல, நாங்க தான் ஜெயிச்சோம்.
அது எப்படி?
அவங்க உங்க வேலைக்காரங்க தான், ஆனா எங்க சொந்தக்காரங்களாச்சே.
ஏய் கவிதா நம்மளை சொந்தமுன்ட்டாடோய்.
விளக்கெண்ண சம்பளம் வாங்காத வேலைக்காரன் சொல்றா. வா வா. கவி வயலின் வாசிட்டு இருக்காடா.
அது ஹார்மோனியம்டா. ஏண்டா எத்தனை நாளைக்கு தான் நம்ம ஊர் பட்டையே அடிச்சிட்டு இருக்கிறது? இதெல்லாம் ஒரு நாளைக்கு குடிச்சு பார்க்க வேண்டாமா?
குடிச்சிடலாங்கிற.
ஆமாங்கிற. இடிச்சுக்கா. உள்ள போய் மிக்ஸ் ஆயிக்கோ.
பெரிய தம்பி, பெரிய தம்பி, ஏன் துணியெல்லாம் கிழிக்கிற?
ஏண்டா
ஆத்திக்கோ துணி இல்லாம எங்க அக்கா இருக்காங்க.
இதை கொடுத்தா அவங்களால கட்டிக்குவாங்களா?
எடுத்துட்டு போங்கடா.
என் மாடு பெரிய தம்பி எனக்கு எதுக்கு துணி எடுத்து கொடுக்கணும்? என் மேல பிரிய மாட்டேன் இருக்கு. எங்க ஐயா கிட்ட சொல்லி சீக்கிரமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்றியா?
அப்போ என்ன மாமா வேலை சொல்றியா? ஜெயிக்கிறேன் 10 பைசா.
பெரிய தம்பி நீ தோக்குற.
ஏன்டா துணி வாங்கி கொடுத்து போயிட்டேன், ஆட்டத்திலேயே ஜெயிக்கிறேன். ஏன்டா அளவு கொட்டுறீங்க?
பிரியமா இருந்தா எனக்கு மட்டும் தானே எடுத்து கொடுத்துருக்கணும். அப்புறம் எதுக்கு இத்தனை பேருக்கு எடுத்து கொடுத்துருக்கான்?
எல்லாத்துக்கும் போட்டு பார்த்து நல்லா இருக்கல பார்த்து கட்டிக்கலாம்னு பாக்குறானோ? எத்தனை பேர் போட்டிக்கு வந்தாலும் என்னை எவளாலையும் அடிச்சுக்க முடியாது.
பெரிய தம்பி, யார கட்டிக்க போற? பெரிய தம்பி, நீ என்ன தானே கட்டிக்க போற?
கோழி கழுது முண்டை என்ற மாமா என்னத்தான் கட்டிக்கும். இல்ல மாமா.
எங்கடி அத்தனை பேர் கல்யாணம் பண்ண போறீங்க? ஏய் ஓடாதீங்களா? அட ஒண்ணும் செய்ய மாட்டேன், சத்தியமா ஒண்ணும் செய்ய மாட்டேன். வேண்டாம் துண்டை போட்டு தாண்டறேன். ஏய் சொன்னா கேளு. அது ஓடுறானுங்க. என்ன
ஏன் இந்த பசங்களை இப்படி துரத்துறீங்க?
ஒண்ணு இல்ல தாய்மா, புதுசா ஒரு பாட்டு கட்டினேன், ஒரு 2 வரி பாடி காட்டலாம்னு ஆரம்பிச்சேன், பறக்குறானுங்க.
பாட்டா? என்ன திடீர்னு கச்சேரியில இறங்கிட்டீங்க?
அது ஒரு பொண்ணோட மனசு தொடுறதுன்னா பாடுறதுதான் சிறந்த வழின்னு சொன்னாங்க. பாடுன நிலைமை கேவலமா போயிடுச்சு.
பாடுங்க.
நீ கேட்டு நல்லா இருக்குன்னு சொன்னு வச்சுக்க, எனக்கு அதுவே போதும். உட்காந்து பாடுவோமா?
பாடுங்க, நான் கேக்குறேன்.
வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே.
ஏத்தா பசங்க கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு நாள் வேலைக்கு போனேன், அவனுங்களுக்கு வேலையே போயிடுச்சு. உனக்கு ஏன் தான் இந்த வம்பெல்லாம்?
கவிதா வேலைக்கு போனங்காட்டி தான் அந்த நாய் அப்படியெல்லாம் கேட்டுச்சு.
அதுக்காக அப்படி போட்டு அடிக்கணுமா? ஒரு பெரிய இடத்துல கல்யாணத்தை பண்ணுவீங்கடான்னு சொன்னேன், அதுக்கு துப்பு இல்ல. ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்கிட்ட எல்லாம் ஏன்டா சண்டை போடுறீங்க?
நாங்க என்ன மாப்பிளை பார்க்காம இருக்கோம்?
ஏய் யாரா பைப்பு உடைஞ்சிர போகுது. நில்லுடா.
தூத்துக்குடி மணிகார பையனுக்கு கொடுத்தா கவிதாவை பிடிச்சிருக்குது.
ஆனா நகை 300 பவுன்ல கேக்குறான்.
300 பவுன்றோம் நமக்கு சர்வசாதாரணம்.
சந்த கடையில போய் முறுக்கு வாங்குறதுக்கே முக்கு முக்குன்னு முக்குற.
அது காலங்காத்தால் தினம் தான் முக்குற. இந்த 300 பவுனுக்கு ஒரு பயங்கரமான திட்டமே வச்சிருக்கேன். ஆத்தோ, கவிதாவுக்கு மாப்பிளை பிடிச்சிருக்காங்கிறதா ரொம்ப முக்கியம்.
யா
பிடிச்சிருக்குன்னு வச்சுக்க.
அடச்சி சும்மா இருங்கடா. ஏத்தா, ஊத்துக்குளி மாப்பிள்ளைய பொண்ணு பார்க்க வர சொல்லலாமா?
வேண்டாம்,
ஏத்தா,
இனிமே எனக்கு வெளி இடத்துல மாப்பிள்ளை பாக்காதீங்க. ஏன்னா நம்ம சொந்தம் விட்டு போக கூடாது.
கவிதா, அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
பெரிய தம்பி, என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல நான் எப்பவுமே ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும். அம்மா, மஞ்சள் குங்குமத்தோடு நீ நீடோழி வாழ்க, நீடோழி வாழ்க. அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
சின்ன தம்பி, என் கண்ணையே நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல எப்பவுமே நான் ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும். மஞ்சள் குங்குமத்தோட நீ நீடூழி வாழ என் கண்ணு, நீ நீடூழி வாழணும். சின்ன தம்பி, சின்ன தம்பி,
கவி கை நோக துவைச்சிட்டு இருக்கா. I go help. இப்ப என்னங்கிற?
நம்மள ஒரு பொண்ணு லவ் பண்ணணும்னா நாம என்ன செய்யணும்? இதுக்கா கேட்கலடா. இந்த இவன் முருகேச கேட்டா நான் உங்ககிட்ட கேட்டு சொல்றேன்னு சொன்னேன்.
கிணத்துல குதிச்சு செத்து போயிடு.
செத்துட்டா?
டேய், உனக்கு இந்த ஜென்மத்துல லவ்வே இல்லடா, அடுத்த ஜென்மத்தை தான் லவ். அதனால அது குதிச்சு செத்து போயிட்டீங்கன்னா அடுத்த ஜென்மம் சீக்கிரம் வந்துருப்பார். அதனால குதிச்சிரு.
அப்ப இப்படி செய்யுமா?
என்ன?
நீ குதிச்சிரு, நான் வேற யாராச்சும் ஐடியா கேட்டுக்கிறேன்.
சே சே, நீ குதிச்சிரு.
இல்ல, நீ குதிச்சு பாரு, நல்லா இருக்கு.
இல்லடா, நீ குதிச்சிடுறா.
சும்மா குதிரை ஒண்ணாகாது.
நீ செத்து போயிடுறா, நல்லா இருக்கும்.
நீ குதிரை மீனெல்லாம் சாப்பிடலாம். நான் சொல்றேன், கருவாடு சொல்றேன், மீன்
நான் சொல்லிட்டு
மாமா, ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
காலங்காத்தால இவரோட ஒரே ரவுசா போச்சுன்னா இவன் ஒரு புள்ளை லவ் பண்ணணும் மாமா, அதுக்கு என்ன ஐடியா என்ன கேக்குறான்.
இல்ல இல்ல, நம்பாத நம்பாத.
நமக்கு என்ன லவ் பத்தி எல்லாம் தெரியும்.
மாமா இங்க வாங்க, நான் ஐடியா குடுக்கறேன்.
பல நழுவி பால்ல விழுவுன்னு சொல்லுவாங்க, வயிற்றுக்குள்ளேயே விழுந்துருச்சு.
ஏ மாமா, நீங்க அந்த பொண்ணை லவ் பண்ணணுமா இல்ல அந்த பொண்ணு உங்களை லவ் பண்ணணுமா?
நான் தான் பண்ணிட்டு இருக்கேனே, அந்த பொண்ணு லவ் பண்ணுதான் தான் பிரச்சனை.
ஆம்பளையா லட்சணமா நேருக்கு நேர் நின்னு I love யூன்னு சொல்ல வேண்டியதானே?
அது எப்படி நான் போய் நேருக்கு நேரம் நின்னு லவ் பண்றேன்னு சொல்றது? ச்சே, கூச்சமா இருக்கு.
அப்ப லவ் லெட்டர் எழுதி ஏதாவது ஒரு பையன்கிட்ட கொடுத்து அனுப்ப வேண்டியதானே?
நம்ம ஊர் பசங்களா சரியான சொலையனுங்க, அவனுங்க எழுதுன மாதிரி கொடுத்துருவானுங்க.
இவனுக்கு எழுத படிக்க தெரியாது, அதான் புழுகுறான்.
இருக்கவே இருக்கு இளையராஜா பாட்டு, அதுல ஒரு லவ் சாங் எடுத்து விடுங்க. லவ் பண்ணாத பொண்ணு லவ் பண்ணிடுவா.
ஐயோ வசமா மாட்டிட்டேன்.
டேய் பெரிய தம்பி, உண்மையிலே பாட போறியா?
கவிதா சொல்லிட்டாளே, வேற வழி. ஆமா நீ
அதான் நீ பாடுறேன்னு சொல்லிட்டியே, உன் பாட்டு அவஸ்தைப்பட்டு என்ன லவ் பண்ண போறா?
இதானே வேண்டாங்கிறது. உனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்மளுக்கு சொல்லிக் கொடு, ரெண்டு பேரும் கத்துக்கிட்டு போதுவான்.
கத்துக்கிட்டு லவ் பண்ண போறியா?
ஐயா
கஷ்டம். சரி, அந்த சொட்டைங்கிட்ட ஹார்மோனி பட்டிய திருடிட்டு வா.
ஐயோ, அன்னைக்கு தெரியாதனமா கல்யாண மண்டபத்துல தண்ணி அடிச்சுட்டு மப்புல பாடிட்டேன். தண்ணி அடிச்சுட்டு பாடினா கவிதாக்கு நம்மளை பிடிக்காது, தண்ணி அடிக்காம பாடினா நம்ம பாட்டை பிடிக்காது. போதும் போதும் காதல் கொடி தன்னால் ஏறும் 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 மானே. கவிதா அங்க நீங்க வாட் செஞ்சீங்க?
கொஞ்சம் இருங்க மாமா.
டேய் இங்கிலீஷ்ல
ஸ்ரீ முருக் சுத்திங்.
மாமா, இந்த பலகாரத்தெல்லாம் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
நாளைக்கு பூ பறிக்கிற நோம்பி, பலகாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் ஆத்தங்கார பக்கம் உட்கார்ந்து சாப்பிடணும்.
ஐயே, அசிங்கமா இருக்குமே, இங்கேயே சாப்பிட வேண்டியதானே?
அசிங்கமா தான் இருக்கும், இங்கேயே சாப்பிடலாம் சுட சுட.
தின்னி பண்டார வேதாளம்னா கோஸ்ட் தானே.
வாய முடுறா. பூ பறிக்கிற நோம்பு அன்னைக்கு அத்தை மகன் மாமா மகன் எல்லாம் சேர்ந்து ஆத்தங்கரைக்கு போய் பலகாரம் திங்கிறது வழக்கம். அத்தை மகளுக்கு ஆசைப்பட்டு மாமா மகன் கிட்ட பூ கேட்பாளுங்க. அவனுங்களும் பூவை கொண்டாந்து அவளுக்கு தலையில வைப்பானுங்க. பூவை வச்சுட்டாலும்
லவ்
அவ்வளவு ஏண்டா, அந்த ஆத்தங்கரையில தான் உங்க அப்புச்சியை நான் பார்த்தேன். அப்ப நான் அம்புட்டு அழகா இருப்பேன்.
ஏன்னா போய் தானே.
அட சும்மாறா, அவங்க என் பின்னாலேயே சுத்தி சுத்தி வருவாங்க. நானும் ஆசைப்பட்டு அவங்க கிட்ட ஒரு தாளம்பு கேட்டேன். அவங்களும் பூ பறிக்கிறதுக்காக பாம்பு புத்துக்குள்ள கைய விட்டாங்க.
அப்புறம்
பாம்பு கடிச்சிருச்சு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
பாம்பு செத்து போச்சு.
அங்க உட்காராத, அழுக்கு. இங்க உட்காரு.
சின்ன தம்பி, எனக்கு சத்தியமா அவளை உன் கூட அனுப்பணும் ஆசையா இருக்கு.
என்ன பரிசு?
ஆனா டயர்ல காத்து கம்மியா இருக்குப்பா, ரிம் அடிக்குமே.
உட்கார வச்சு சைக்கிளோட தூக்கிட்டு போவேண்டா.
டேய் பெரிய தம்பி, டேய் சின்ன தம்பி, கையில கறி துண்டு போட்டீங்களாடா?
இல்ல.
இருடா வர்றேன்.
கவிதா,
அடே இந்தடா.
ஐயே, இதையுமா சாப்பிடுவாங்க?
இல்லத்தா, நீங்க பலகாரத்தை எடுத்துக்கிட்டு சுடுகாட்டு வழியா போவீங்க, அந்த வாசத்தை புடிச்சுக்கிட்டு பேய் பிசாசெல்லாம் கூடவே வரும். அதுக்காகத்தான் இது. போங்க போங்க போங்க
பேய் வர்றது என்ன கூடவே இருக்கு.
ஏன் கொண்டு ஒண்ணு நீயே திட்டிக்கிற?
போங்கடா. அடே நில்லுங்கடா. என்னடா இது, இவ்வளவு பலகாரம் எல்லாம் பண்ணீங்க, இந்த பொண்ணு தலையில ஒரு பூ வாங்கி வைக்க கூடாதாடா?
ஐயோ பூ.
ஆமா,
வெற்றியோடு திரும்பி வருகிறேன்.
அடே பாத்து மெதுவாடா. அட
ஏக்கா பூ வேணுங்க, மொத்தமா அத்தனையும் கொடுத்துருங்க.
எவ்வளவுக்கு வேணும்? பூராவுமா? 50 ரூபாய் ஆகும்.
இந்த
பூவாங்கிறியே, அவ்வளவு போய் எதுக்கு தம்பி?
ஆத்த பிள்ளைக்கு.
அத்தை பிள்ளைக்கா?
என்னடா பெரிய தம்பி, கூட நிறைய பூ வாங்கி வந்திருக்க.
ஆமா, 50 ரூபா செலவு பண்ணி பூ வாங்கிட்டு வந்தேன். என்ன பிரயோஜனம்? கவிதா பாட்டுக்கு சின்ன தம்பி கூட போயிட்டே இருக்கு.
அடே, ஒரு மாம்பழத்துக்கு போட்டா பட்டி வந்துச்சு. முருகர் என்ன பண்ணாரு? மயில் மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு இந்த உலகத்தையே சுத்தி வந்துட்டாரு. நீ என்ன பண்ண? சைக்கிள்ல உட்கார்ந்துட்டு ஊரையே சுத்தி வந்துட்ட. அவன் என்ன பண்ணா? அப்ப ஆத்தாள பிள்ளையார் சுத்தி வந்த மாதிரி குளக்கடை பக்கம் போனா பூவை எடுத்தான்டா, அவ தலையில வச்சுட்டான், போயிட்டே இருந்துட்டான்.
அந்த குண்டு பிள்ளையார் பூ வச்சா இவளுக்கு அறிவு வேண்டாம். நான் ஒருத்த வர வரைக்கும் இங்கே இருந்திருக்கலாம்ல.
கவிதா சொன்னாடா, அந்த போகத்தை போய் எங்காவது போயிருப்பான், வர்றதுக்கு நேரமாக நீ போடுன்னு நான் தான் அனுப்பிச்சேன்.
உன் தொல்லைக்கு ஒரு எல்லையே இல்லாத்தா.
ஆனா நீ அட்டு பிடிச்ச பையடா, விளங்காத வேடா, உனக்கு ஒண்ணு நடக்கவும் நடக்காது, ஒண்ணு வரவும் வராது, போடா விளங்காத பயல.
மாமா, உங்களுக்கு இது எப்படி கிடைச்சது?
பாலக்காட்டுக்கு பக்கத்துல ஒரு சர்ச்சில் ஏலம் விட்டு இருந்தாங்க. நின்னு அப்படியே பராக் பார்த்துட்டு இருந்தேன்னா, நீ மெட்ராஸ்ல இதே மாதிரி ஒரு பெரிய ஹார்மோனியம் பெட்டி வாசியல்ல, அது ஞாபகம் வந்துருச்சு. 2000 ரூபா உள்ள வாங்கி வந்துட்டேன்.
2000 ரூபாயா? எதுக்கு மாமா, சும்மா வேஸ்ட் தானே.
உனக்கு நான் எது வாங்கிட்டு வந்தாலும் வேஸ்ட் தான். அந்த விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வந்தா தான் பிடிக்கும். தடியா
வேஸ்ட் ஆகுது கீஸ்ட் ஆகுது. விளக்கெண்ணா விளக்கெண்ணெய் தான். மொத்தமா அழுக்கு துணி போட்டு வைக்கிறதுக்கு இதான் அம்சமான விஷயம். பெரிய விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வந்தது கரெக்டா போச்சு.
நீ இந்த மாதிரி ஏதாச்சும் இடத்தில் பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் உனக்கு பாத்தியா இது. ஐயோ ஊரு எங்க என்ன இருக்கா ஊரு?
மாமா, விசில் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது எச்சி.
பரவாயில்ல மாமா, சொந்தத்துக்குள்ள என்ன ஆச்சு?
அப்படியே சைடுல போட போ.
அப்படி வா, அப்படி வா.
என்னடா விட நேரா அப்படியே பின்னாடி போட போ. அட போலாம் போட.
எங்கடா போறது? அப்பா இந்த பாரு, ஒண்ணு வீட்டை இடிச்சுக்கிட்டு போனோம், இல்லைன்னா இதுக்குன்னு ஒரு புது வீடே கட்டணும். எப்படி அபிப்பிராயம்?
வாங்கிட்டு வந்து எனக்கே அவ்வளவு சலிப்பு இல்ல, வீட்டுல உட்காந்து உனக்கு என்னடா அவ்வளவு சலிப்பு? தூக்கு அங்கேயாவது போடுவோம்.
எனக்கு தானே தூக்கு.
யாரோ ஒருத்தர் தூக்குடா.
ஐயோ
ஏண்டா மாமா மாமான்னு பாடும்போது சொன்னால அது உன்ன பத்தியா என்ன பத்தியா?
யாருக்குடா தெரியும்? மாமா மாமான்னு சொல்லும்போது என்ன மாதிரி இருந்தது? பாட்டு பூரா உன்னை பத்தி தானே இருந்தது.
ஏன்னா வந்து லாட்டரி சீட்டு வாங்கினா கூட 1ஆம் தேதி அன்னைக்கு முடிவு தெரிஞ்சிடும். இது என்னடா நான் 7-8 மாசம் எடுத்துட்டு இருக்கேன். காலையில கவிதா கிட்ட வாய் திறந்து கேட்ட வேண்டிதான்.
சரி, இப்ப மூடிட்டு படு.
கொட்டாய் விடுறதுக்கு மட்டும் ஒரு வாய் திறந்துக்கிட்டுமா?
போகும்போது கவனிச்சியா, கவிதா என்ன மட்டும் தொட்டுட்டு போனாலே. தூவானோ தூ, அது ஏதேதோ காணோ. Good night Kavi.
Good night uncle.
ஏண்டா கவி குட் நைட்னு சொல்றாளே, அதுக்கு என்னடா அர்த்தம்?
அப்படின்னா உங்களை மட்டும் எனக்கு பிடிச்சிருக்கு மாமான்னு அர்த்தம்.
கவி ஒன்னு எனக்கு ரொம்ப குட் நைட். ஐயா எல்லா கலரும் ஊத்தியாச்சா?
தண்ணி ஊத்தாதீங்க. ஓட படுவா ராஸ்கல். மச்ச தண்ணி ஊத்துற.
டேய் குண்டு, டேய் டேய் சும்மா ஊத்திட.
டேய்
டேய் ஆப்பா ஊத்துற காபி விட நல்லா இருக்குடா. அட சொன்னா கேளுடா.
கவிதா, டேய் விளக்கெண்ணெய் உதப்பேன்.
டேய் டேய் திருந்த விடு. நமக்கு சாயப்புடவையில இன்னைக்கு தான் நான் உன்னை பாக்குறேன். தெரியாத்தனமா ஊத்திட்டேன். அதனால என்ன, என் கையாலதான் சாயப்புடவை கட்டணும்னு விதி இருந்தா விட்டா போயிரும்.